வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு என்னை உண்மையிலே பெருமைப்படச் செய்கின்றது. ஒவ்வொரு நாளும் மனதிற்குள் நீங்கள் காட்டுகின்ற அந்த அன்பு ஒரு மயிலிறகால் வருடிய சுகம். உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய நன்றிகள். எனக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு பெரியவர் ஒருவர் என்னை அழைத்திருந்தார். அழைத்திருந்து நீங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பல விடயங்களை குறித்து பேசிக்கொண்டு இருக்கின்றீர்கள். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மாகாண தேர்தலை மையப்படுத்திய ஒரு களத்தை எடுக்க தொடங்கியிருக்கிறார். அதனை மையப்படுத்தி நீங்களும் செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மாகாண தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா ஒரு பெரிய சாதனையை உருவாக்கக்கூடிய களத்தை எட்டுவாரா, அல்லது ஒரு பிம்பம் அவரை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை வைத்தார். இந்த கேள்வி அவர் அந்த பெரிய ஐயா அவர்கள் வைத்த அந்த கேள்வி வியப்பான கேள்வியாக என் மனதிற்குள் தெரியவில்லை. காரணம், பலருடைய மனங்களில் அப்படி ஒரு எண்ணம் தான் இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மாகாண தேர்தலை மையப்படுத்தி களத்தை அமைக்க தொடங்கியிருக்கின்றார். தான் முதல்வராக அந்த பதவியிலே அமர்வதற்கான ஒரு சூழல் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் தனக்கு கொண்டு வரும் என்கின்ற நம்பிக்கை அவர் மனதிலே இருக்கின்றது. அதை அவர் தொடர்ச்சியாக பல பதிவுகளில் அதை அவர் எடுத்து வைக்கின்றார். என்னை பொறுத்தமட்டில் மாகாண தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று முதல்வர் ஆனால் கூட மக்களுக்கு சேவை செய்ய முடியாத ஒரு சூழல் வந்தால் இந்த முதல்வர் பதவியை நாங்கள் தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்து விடுவோம் என்று அர்ஜுனா அவர்கள் தற்பொழுது குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவை கூட நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படி அந்த விடயங்களை குறித்து பார்க்கின்ற பொழுது மாகாண தேர்தல் முதல்வர் என்கின்ற இலக்கை நோக்கி வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பயணம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. நமக்கு தொலைபேசியில் கருத்துக்களை பதிவிட்டவர் ஒரு ஆவலோடு அந்த கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அவரை பொறுத்த மட்டில் அர்ஜுனா அவர்கள் மாகாண முதல்வராக மாறிவிடுவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் மத்தியிலே அவருக்கு எப்படி ஆதரவு இருக்கிறது, மக்கள் அவர் சார்ந்த களத்தை எடுப்பார்களா என்கின்ற கேள்விகளை எல்லாம் தொடர்ச்சியாக அந்த ஐயா நம்மிடம் கேட்டார். இங்கு சில விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் மக்கள் சார்ந்த செயல்பாடுகள் என்கின்ற ஒரு வரையறையை அது தானாகவே கட்டி அமைத்து விட்டது.
மக்கள் சார்ந்த விடயங்களை பேசக்கூடிய களங்களும், மக்களுக்காக தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடிய அந்த விடயங்களும் அவருக்கான ஒரு வரைகோடுகளை அது உருவாக்கி இருக்கிறது. அந்த வரைகோடுகள் மக்கள் மன்றத்திலே அவருக்கு ஒரு அரியாசனத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த அரியாசனம்தான் அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதை குறித்து பேசுகின்ற பொழுதும் தன்னை முதலில் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வார்த்தையோடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற பதவியை அவர் மிகவும் விரும்புகிறார் என்கின்ற ஒரு பதிவைத்தான் நாம் உறுதிப்படுத்த முடிகின்றது. இந்த நாடாளுமன்ற பதவியை வைத்துக்கொண்டு மாகாண முதல்வராக வைத்தியர் அர்ஜுனாவால் உருவாக முடியுமா? இந்த கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது பல விடயங்களை குறித்து நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. காரணம், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிதான் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி, அதாவது ஒரு இருக்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு மாகாண தேர்தலில் ஒரு ஆதிக்கம் செய்யக்கூடிய ஒரு களத்தை அவருடைய சுயேட்சை குழு பெறுமா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இளைஞர்களை பொறுத்த மட்டில் நாம் தெரிந்த பல இளைஞர்களை நண்பர்கள் வழியாக அறிந்து கொண்ட விடயத்தில் வைத்தியர் அர்ஜுனா மையப்படுத்திய ஒரு அலை மெதுவாக கட்டியமைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை விட வேகமாக மக்கள் மனதில் பரவ தொடங்கி இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு காரணம் ஒன்று செயல்பாடு, இன்னொன்று சமூக ஊடகங்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி சமூக ஊடகங்கள் எதிர்மறை நேர்மறை கருத்துக்களை எடுத்து வைக்கின்றன. இந்த எதிர்மறை நேர்மறை கருத்துக்களை பார்க்கக்கூடிய மக்கள் வைத்தியர் சார்ந்த விடயங்களுக்கு முதன்மை கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார்கள். வைத்தியரை ஆதரித்து ஒரு பதிவு வருகின்றது, வைத்தியரை எதிர்த்து ஒரு பதிவு வருகின்றது. இந்த இரண்டு பதிவுகளிலும் சொல்லப்படுகின்ற தகவல்கள் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயரை மக்கள் மத்தியிலே தினமும் கொண்டு சென்று கொண்டு இருக்கின்றது. எனவே வைத்தியரை குறித்த ஒரு தேடல் சமூக வலைதளங்களில் இன்று வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழக்கூடிய தலைவர்களில் அதிகம் சமூக வலைதளங்களில் தேடக்கூடிய ஒரு நபராக மாறி இருக்கக்கூடியவர் வைத்தியர் அவர்கள்தான். வைத்தியர் அவர்களை மையப்படுத்திய செய்திகள் எங்காவது இருக்கிறதா என்று தேடக்கூடிய ஒரு நிலை வடக்கு கிழக்கு மக்கள் மத்தியிலே உருவாகி இருக்கிறது என்பது வைத்தியருடைய அடுத்த நகர்வுக்கான ஒரு படியாக பார்க்க முடிகின்றது. அதுபோல மாகாண தேர்தலை மையப்படுத்தி வைத்தியர் இப்பொழுது கட்டி அமைத்து கொண்டிருக்கக்கூடிய விடயம்.
இன்று ஒரு தோழர் ஒருவர் ஒரு கருத்தை பதிவிட்டார். அவர் குறிப்பிட்டார், நீங்கள் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி பல கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கின்றீர்கள். இன்று பாருங்கள், வைத்தியர் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் கௌசல்யா அவர்களுக்கு வாகனம் ஓட்டுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு அவர் பயணிக்கின்றார். இன்னும் அவர் ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடுகளோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் எப்படி மாகாண முதல்வராக வருவதற்கான களங்கள் உருவாகும் என்கின்ற கேள்வியை அவர் வைத்தார். உடனடியாக அந்த வலையொலி எங்கிருக்கிறது, அந்த காணொலியில் என்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு வாகனத்தில் இருவரும் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி, அந்த இருவருடைய பயணத்தையும் மையப்படுத்தி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் இருக்கின்றன. இது ஒரு சராசரி மனிதனுடைய செயல்பாடுதான். இந்த சராசரி மனிதனுடைய இந்த செயல்பாடும் அவன் ஒரு அரசியல் களத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு செயல்பாட்டுக்கும் அது என்ன இடைஞ்சலை கொடுக்கும் என்கின்ற பொழுது எனக்கு கேள்விதான் எழும்பியது. காரணம், மக்கள் சார்ந்து மக்கள் விடயத்திற்காக களத்தில் நிற்கக்கூடிய கதைகள் தான் மக்கள் மனதிலே போய் நிற்கும். அப்படித்தான் வைத்தியர் மக்கள் சார்ந்து என்ன பேசுகிறார் என்கின்ற விடயம்தான் வைத்தியரை மக்கள் மனதிலே கொண்டு போய் நிறுத்தியிருக்கின்றன. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் சுமந்திரன் ஐயா அவர்களுக்கும் ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கும் இடையே கருத்து மோதல். ஆனால் இருவரும் இணைந்து பயணிப்பது போல காட்டிக்கொண்டாலும் இருவருக்குள்ளுமே ஒரு உள்ளடி வேலைகள் அரங்கேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றன. எனவே தமிழரசு கட்சியை மையப்படுத்தி மக்கள் ஒரு தேடலை நடத்துவார்களா என்றால் கேள்விக்கணை. மற்ற தலைவர்களும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் பேசப்பட்டார்கள், அதற்கு பின்பு அவர்கள் அமைதியாகிவிட்டார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாகவே மக்கள் களத்தில் தான் இருப்பதை உறுதிப்படுத்துகின்றார். தான் சார்ந்த பதிவுகளை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். அடுத்த நகர்வு என்ன என்பதை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். சுயேட்சை குழு அடுத்தது நாங்கள் கோட்டையை நோக்கி நகர்வதற்கான களத்தை எடுத்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் வெற்றி பெற்றால் வடக்கு கிழக்கு பூமி சொர்க்கமாக மாறிவிடும் என்கின்ற கருத்துக்களை அவர் பதிவிடக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார். அப்படி என்றால் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. பெரும்பாலான இளைஞர்களை பொறுத்த மட்டில் வைத்தியர் அர்ஜுனா ஒரு கனவுகளின் நாயகனாகவே மாறியிருக்கின்றார். தங்களுக்கான எதிர்காலத்தை கட்டி அமைப்பதற்கான ஒரு தலைவனாக இந்த வைத்தியர் இருப்பார் என்கின்ற எண்ணம் பரவலாக பலர் மனதிலும் பேசப்படுகின்றன. அப்படிப்பட்ட சூழலில் எட்டுகின்ற தூரத்தில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு மாகாண முதல்வர் பதவி இருக்கிறது என்பதுதான் தற்பொழுது உள்ள கள நிலவரமாக இருக்கின்றது.
இது நாம் அறிந்து கொண்ட இந்த சூழலில் நாம் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்தின் அடிப்படையில் குறிப்பிடக்கூடிய செய்தி. இது தேர்தல் நெருங்கக்கூடிய களத்தில் எந்த கோணத்தில் மாறும் என்பதை பொறுத்து அடுத்தடுத்து அது சார்ந்த விடயங்களை குறித்து நாம் தேடல் நடத்தலாம். நன்றியுடன் இன்பா.